City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
Kalyanamalai.
பேராசிரியர் பத்மஸ்ரீ solomon papaiah தலைமையில் இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையே மகிழ்ச்சியையே. வெட்டிங் அண்ட் பியாண்ட் சிறப்பு பட்டிமன்றம் சென்ற வார தொடர்ச்சி.
நடுவர் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் பணிவின் வணக்கம். ஸ்ட்ரெஸ் இருக்குது பாருங்கள், யாருக்கு ரொம்ப அதிகம்னா திருமண வயதில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோ பையனோ அந்த வீட்டில் இருந்தானா அந்த பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் வந்து பல மடங்கு இருக்கும்.
ஓ ஓ
என் சகோதரி, சேச்சே சகோதரின்னு சொன்னால் அவ்வளோ அழகாக இருக்காது, ஏன்னா அது பொய் சொல்கிற மாதிரி ஆகிடும். என் பொண்ணு வயசு அந்த பொண்ணுக்கு.
ஆ ஆ
அது பாருங்கள், காதில் ஜிமிக்கி கம்மல்லாம் போட்டு பச்சை கலர் ஜிங்கிச்சான் சிகப்பு கலர் ஜிங்கிச்சான்னு வந்து உட்காந்துருக்கு. அதுக்கு ஏதாவது கஷ்டத்தை பற்றி தெரியுமா?
அதானே.
படுற கஷ்டம்லாம் அவங்க அப்பா ஆத்தாலும். ரிங்கு கொடுத்துட்டானா, இந்த அமெரிக்காவோட கல்ச்சர், ரிங்கு கொடுத்துட்டானா ரிங்கு கொடுத்துட்டானா கேட்பாங்க.
நம்ம பிள்ளைகளும் அப்படித்தான் இருக்கா? ரிங்கில் தான் இருக்கா?
அமெரிக்காவில் அந்த ரிங்கு கொடுக்கறது கூட ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸாக தான் பண்ணுவான். எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர், அவர் வந்து ஃப்ளைட்டில் போகும் அந்த ஃப்ரீக்வெண்ட் ஃப்ளையர் அந்த ஒரு பர்டிகுலர் செக்மெண்ட்டில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிப்பந்திகளெல்லாம் செட் பண்ணி யாருக்கோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி அனௌன்ஸ் பண்ண சொல்லி அந்த பொண்ணு அனௌன்ஸ் பண்ண உடனே தன் கேர்ள் ஃப்ரெண்டையும் வர வச்சு உடனே முட்டி போட்டு will you marry மீங்கிறான் மேலே மிட் ஏரில்.
இவன் தான் இப்படி பண்ணான்னாக்கா இன்னொருத்த மாற்றி யோசிக்கிறானா. எப்படி கேன்கூன்னு ஒரு இடம் மெக்சிகோவில், அங்கே போயிட்டு ஸ்கூபா டைவிங் பண்ணி, ஸ்கூபா டைவ்னா ஆழ்கடல், அதில் வந்து குதிச்சு அங்கே போய் ரிங்கு கொடுக்குறேங்கிறான். அந்த நேரமாக பார்த்து அந்த ரிங்கு வழுக்கி தண்ணிக்குள்ளே விழுந்து அங்கே ஆரம்பிக்கிறது 20 லட்சம் ரூபா செலவு. அது சாதா ரிங் இல்லை சார், அது பேர் சஃபரிங். சரி கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி எல்லாம் டிசைட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஈவெண்ட் மேனேஜர்னு ஒருத்தர் நைஸாக உள்ளே வருவாங்க. நீங்கள் வந்து 1x இவ்வளவு தான் செலவு பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் ஒரு கணக்கு வச்சுருப்பீங்க. அந்த ஈவெண்ட் மேனேஜர் வந்து அதை அப்படியே 10 மடங்காக்கி அவன் பங்குக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கிளப்பி விட்டு போவான். ஒத்த பொண்ணு வச்சுருக்கீங்க, கிராண்டாக பண்ணுறோம், அதுக்கு தீம் ஒன்று வைக்கிறோம். என்ன தீமு? ஜோதா அக்பர் தீம். பண்ணும் சார், அதுக்கு எக்கச்சக்கமாக செலவாகுமே. சரி அது வேணா பரவாயில்ல, வேணா பொன்னியின் செல்வன் தீம் வைக்கலாமா, அது கிராண்டாக இருக்கும் சார். அவன் சொல்கிற பொன்னியின் செல்வன் தீமுக்கு வச்சிங்கன்னா மணிரத்னத்தை கொடுத்தா PS3 எடுத்துருவார் அவர். இவன் பண்ணுற சேட்டை பத்தாதுன்னு வர்ற கெஸ்ட்டும் நீங்கள் அதே கலரில் தாங்க ட்ரெஸ் போட்டு வரணும் அப்படின்றோம். உடனே நான் போய் பர்ச்சேஸ்லாம் பண்ணி எல்லாம் பண்ணணும். அது மட்டும் நீங்கள் தீமில் போகாமல் கல்யாணத்துக்கு போயிட்டீங்கன்னா தெய்வ குத்தம் ஆகிடும், பெரும் பிரச்சனையாயிடும். அப்புறம் வந்து மாப்பிள்ளை சொல்லுவார், நான் வந்து ஒரு சர்ப்ரைஸ் என்ட்ரி கொடுக்க போகிறேன். வேற எங்கேயும் நடக்கலை, எங்கள் வீட்டு கல்யாணத்துலேயே நடந்தது. மாப்பிள்ளை சொன்னார், நான் ஹெலிகாப்டரில் வந்து அப்படியே மேலேருந்து பேராசூட்டில் குதிச்சு அப்படியே என்ட்ரி கொடுக்க போகிறேன்னார். கரெக்டாக நல்ல ஏப்ரல் மாதம் எண்டு, டுவர்ட்ஸ் எண்டு, அப்போ காற்று பிச்சுட்டு அடிக்கும் நியூஜெர்சியில். எங்களுக்கு வக்கு வக்குன்னு நீ பாட்டுக்கு பேராசூட்டில் குதிக்க போய் அந்த பேராசூட் எங்கேயாவது மரத்துக்கு நடுவில் போய் சொருக, இவன் எங்கேயாவது விக்ரம் வேதாள் மாதிரி தலைகீழ தொங்க, அப்பா சாமி நீ ஒன்றும் பண்ண வேணாம், ஆணியே பிடுங்கணும், நீ வா சும்மா வா. நாங்கள் பொண்ணுக்கிட்ட கெஞ்சாத குறையா கெஞ்சி ஆத்தா அவங்ககிட்ட சொல்லி எதையாவது மாற்ற சொல்லு, பிளான் பி என்னன்னு சொல்ல சொல்லு, ஆல்டர்னேட்டிவ் என்னன்னு. அது சொன்னால், எனக்கு சின்ன வயசுலேருந்தே யானைன்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கு அதுவும் சரவெடினா அதை விட ரொம்ப பிடிக்கும். சரின்னு சொல்லிட்டு நியூஜெர்சிலேருந்து ஒரு 300 மைலில் ஒரு யானையை வச்சுருக்கிற ஒரு ஆளை பிடிச்சி அவங்ககிட்ட கேட்டால் அவன் 8 கட்டளை போட்டு அனுப்புகிறான். யானைக்கு எது ஆகும் எது ஆகாது, அப்புறம் அதுக்கு இன்சூரன்ஸ் எடுத்தாச்சா எடுக்கலையா. அவன் ஒரு மாதிரி ஒரு வழியாக கல்யாணத்துக்கு வந்து இறங்கினான். கல்யாணத்துக்கு வந்து இறங்கின உடனே அவனை பார்த்தா யானைக்கு ஒரு பெரிய அம்பாரி, அதை விட அம்பாரி வெள்ளைக்காரனுக்கு போட்டு நிற்க வச்சிருக்கு. அவன் நல்ல சக்கச்சப்பேல ட்ரெஸ் எல்லாம் மாட்டி டர்பன்லாம் மாட்டி அப்புறம் ஸ்டைலாக நிற்கிறான். நம்ம மாப்பிள்ளை அப்போ தான் காலை பிடிச்சி மேலே ஏறுறாரு. ஏறின உடனே நாங்கள் என்ன பண்ணோம், கட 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 கடன்னு அந்த 10,000 வாலா பட்டாசு உருட்டி விட்ட உடனே அங்கேருந்து ஓடி வந்தான். சாரி சார், யானைக்கு கார்பன் மோனாக்சைடு ஒத்துக்காது.
இது என்னடா பயங்கர, திரும்பி பார்த்தா கிழக்கால ஒருத்தன் ஓடி வந்தான். யாரானா அவன் தான் கல்யாண சத்திரத்தோடைய மேனேஜர். நீங்கள் ஃபயர் மார்ஷல் கிட்ட என்ஓசி வாங்கிட்டீங்களா அப்படின்னா எல்லாத்தையும் திருப்பி சொல்லிட்டு எல்லாத்தையும் திருட்டான். மாப்பிள்ளை கொஞ்சம் அப்செட்டு தான் இருந்தாலும் இவ்வளவு செலவு. கடைசியில் போகும்போது ஒரு சின்ன ஒரு பிட்டு ஒன்று கொடுத்தான், ஒரு $10,000, அதாவது நம்ம ஊர் கணக்கு பிரகாரம் ஒரு 8.5 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பில்லை கொடுத்தான். ஸோ அது ஒரு பயங்கர.
அப்போ அமெரிக்காவுக்கு நம்ம போகக்கூடாதியா கல்யாணத்துக்கு? தெரிஞ்சுக்கங்க. இப்போ
இன்னொரு ஒரு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக டெஸ்டினேஷன் வெட்டிங் அப்படிங்கிறாங்க இல்லையா? அதாவது நம்ம பாட்டுக்கு இங்கே ஒழுங்கு மரியாதையாக கல்யாணத்தை பட்டு மயிலாப்பூரில் ஒரு அழகாக ஒரு சத்திரத்தை பார்த்துக்கிட்டு இவன் நேராக கோவாவில் தான் அவனுக்கு கல்யாணம் ஆகணுமா. அதே மாதிரி நான் நியூஜெர்சியில் இருந்தாக்கா அவன் ஹவாயில் போய் வெட்டிங் வைப்பான். ஏகப்பட்ட காசு அவனுக்கு மட்டும் செலவு இல்லை, போகிறவனுக்கும் சேர்த்து செலவு. அப்புறம் யார் யாரை எந்தெந்த நிகழ்வுக்கு கூப்பிடலாம் அப்படிங்கிறது முதற்கொண்டு நம்ம டிசைட் பண்ணி ஆகணும். ஏன்னா இப்போ சங்கீத்துங்கிறான், மெஹந்திங்கிறான், கல்யாணங்கிறான், ரிசப்ஷன், இத்தனைக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக பத்திரிக்கையை வச்சு அனுப்பணும். யார் யாரை எங்கெங்கே உட்கார வைக்கணும், ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸுங்க இதெல்லாம். ஒன்றே ஒன்று சொல்லி முடிக்கிறேன். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் முறை சார்ந்த வந்தற்கு மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து என் கைத்தளம் பற்ற கனா கண்டேன்னு ஆண்டாள் சொன்னான் இல்லையா? வாய்ப்பளித்த கல்யாண மாலைக்கும் மோகன் சார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you.
நம்ம வீட்டு நம்ம பிள்ளைக படிக்கிற பிள்ளைகள் அமெரிக்காவுக்கு போகிற கனவு வச்சுருந்ததுன்னா ஐயா பேச்சை கேட்ட பிற்பாடு அங்கே போனால் இம்புட்டு அவஸ்தை இருக்கா அப்படின்னு மனசுக்குள்ள மிகப்பெரிய ஏக்கத்துக்கு போயிடுவாங்க. யானையை கொண்டு வரணுன்றாங்க, இதுலேருந்து பாராசூட்டில் வந்து விடுறாரா குதிக்கிறாரா மாப்பிள்ள. இந்த காட்சிகள்லாம் நமக்கு நடத்தும் போது நடத்துறதுன்னா முதல்ல பொண்ணு ஓடி போயிடுவா, படுசிக்கல். அவர் சொன்ன காட்சியை கேட்குற போது நம்ம ஊர் திருமணம் இல்லை, இது அமெரிக்காவில் நடக்கிற திருமணம். அந்த அமெரிக்க திருமணங்கள் எப்படி இருக்கின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ யோசித்து பார்க்குறோம், பரவாயில்லை நம்ம ஊர் திருமணம் ரொம்ப சுகம்டா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். வாங்க, இவர் கலிஃபோர்னியாவில் இருக்கார், ஆனாலும் நம்ம ஊர் திருமணத்தை தான் பேச போகிறாருன்னு நினைக்கிறேன். வாங்க, ஜேசுமாறன் வாங்க.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மகிழ்ச்சியையே என தொடர்கிறார் திரு ஜேசு சுந்தரமாறன்.
ஐயா, அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க 1000 பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை நடத்தலாம் அப்படின்னு.
அப்பவே
இன்னைக்கு அதுக்கான தேவையே இல்லை.
ஆ
ஏன்னா எல்லாத்தையும் சரியாக பார்த்து kalyanamalai டீமே இரு மனங்களை மட்டும் இல்லாமல் இரு குடும்பங்களையும் பல லட்சம் திருமணங்களையும் நடத்தி வச்சிருக்கு. அவங்க முகத்தை பாருங்கய்யா, திரு மோகன் சார் முகத்தையும் அவங்க மீரா மேடம் முகத்தையும், அந்த புன்னகையே சொல்லும் இந்த திருமணம் மகிழ்ச்சியை தருதா இல்லை மன அழுத்தத்தை தருதா அப்படின்ட்டு. அதாவது பொய் இருந்தால் தான் மன அழுத்தமே வருமையா. பொய் இல்லைன்னு வச்சிங்களேன் அப்படி எப்போதுமே சந்தோஷம்தான். அவர் பொய் பொய்யா சொல்லிட்டு போயிருக்காரு. அவர் சொன்ன திருமணம்லாம் அமெரிக்காவில் எங்கே நடக்குதுன்னு எனக்கே தெரியல.
உங்க திருமணம் எங்க நடந்துச்சு?
அமெரிக்கால ஐயா ஒரு பையனும் பொண்ணும் திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றதே பெரிய மகிழ்ச்சி. இவர் அந்த இடத்துல வந்துட்டு அவன் அதை கேட்டான் இதை கேட்டான் இதை செஞ்சான்னு வந்து கதை விட்டுட்டு இருக்கிறாரு ஐயா. இதை நம்ம என்ன சொல்றது?
அதானே.
மனித கண்டுபிடிப்புகளே மிக சிறந்த கண்டுபிடிப்பு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லாரும் வந்து பேனா பேப்பர் சக்கரம்லாம் சொல்லுவாங்க ஐயா. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் திருமணத்தை தான் சொல்லுவேன்.
ஏய் ஆ
ஒரு மனிதன் கூடி வாழ்வதற்கு இதை விட சிறந்த கண்டுபிடிப்பு இன்னை வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலையா. அப்படிப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பு பல நிலைகளை தாண்டி மிக சிறப்பான ஒரு இடத்துக்கு வந்திருக்குன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா எந்த ஒரு கண்டுபிடிப்பும் அதனுடைய உச்சக்கட்டத்தை அடையும் போது தான் அதனுடைய முழுமையான பயனை நம்ம அடைய முடியும். நாம் எப்படி வந்து ஒரு வேட்டையாடு சமூகமாக இருந்து அதன் பிறகு ஒரு வேளாண்மை சமூகமாக மாறி அப்போ தான் திருமணம் வந்துன்னு சொல்கிறாங்க.
ம்
அந்த திருமணங்களும் பலவிதமான அகமணமுறை, ஒரு மணமுறை, பலதார மணமுறை, இப்படி இன்று ஒரு தார மணமுறை என்று ஒரு மிக சிறப்பான திருமண நிகழ்வுக்கு நம்ம வந்திருக்கோம்.
ம்
அப்படி இன்றைய திருமண நிகழ்வுகள் வந்து அதனுடைய உச்சக்கட்ட பலனை இந்த இளைஞர்கள்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க ஐயா.
சரி.
அதை பார்த்து அவங்களுக்கு மன அழுத்தம் வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி நடக்கலையே அப்படின்ற மன அழுத்தத்தெல்லாம் அவங்க பேசுகிறாங்களே ஒழிய உண்மையான மன அழுத்தம்னு ஒன்று இல்லவே இல்லை. ஏன் வந்து இந்த காலகட்ட திருமணங்கள் மிக சிறப்பாக இருக்குன்றது ஒரு 4 பாயிண்ட் நான் சொல்கிறேன் ஐயா. முத நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, முன்னாடி நடந்த திருமண சடங்குகளில் பல பேருக்கு சங்கடங்கள் இருந்தது ஐயா. சிலரால் நலுங்கு கூட வைக்க முடியாது. இன்றைய திருமணங்கள்லாம் அப்படி கிடையாது, எல்லாரும் வரலாம். அத்தகைய மாற்றத்தை பெண்கள் எல்லா இடத்துலையும் செஞ்சுருக்காங்க. ஆனால் இங்கே 2 பெண்களும் இருக்கிறாங்க, அவங்க தான் பதில் சொல்லணும்.
ம்
அதேமாரி இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா திருமணத்துக்கு முன்பே மாமியாரும் மருமகளும் செம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க ஐயா.
ஏய் ஆ ஆ
அவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அம்மா உனக்கு நிச்சயதார்த்தத்துக்கு என்ன புடவை வேணும்? பொண்ணு சொல்லுதுயா.
ஆனியன் கலரில் ஒரு ட்ரெஸ் எனக்கு சேரீ வேணும் ஆண்டி அப்படின்னு. அப்படியாம்மா, ஓகேம்மா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா நிகழ்வுகளையும் செய்கிறாங்க. முன்னாடிலாம் திருமணத்தில் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையை விட அந்த வீட்டு மாமியார் எப்படி இருப்பாங்களோன்ற பயம் இருந்தது. இன்றைக்கி அந்த பயமே இல்லை.
இல்லை,
பெண்கள் சர்வசாதாரணமாக மாமியார்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. மிக சிறப்பாக சந்தோஷமாக அந்த உறவு ஆரம்பிக்குது.
இப்போ மாமியார் தான் பயந்துருக்கான்.
முன்னாடிலாம் திருமணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாமாவோ ஒரு சித்தப்பாவோ எங்கே இருப்பாருன்னு கேட்டிங்கன்னா பந்தி பரிமாற இடத்துல இருப்பார். அவர் ரிசப்ஷனுக்கும் வர மாட்டார், ஃபோட்டோக்கும் வர மாட்டார், எங்கேயும் வர மாட்டார். இன்றைக்கி அப்படி இல்லை இல்லையா? ஒட்டுமொத்த குடும்பமும் ஒரே மாதிரி ட்ரெஸ் பட்டி அழகாக ஸ்டைலாக பந்தாவாக நின்று சிரித்து சிரித்து ஃபோட்டோ எடுக்கிறத பார்க்கறதுக்கே எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா ஐயா?
ஏய் ஏ
இன்றைய திருமணங்கள் சந்தோஷன்றதுக்கு ஒரே ஒரு அத்தாட்சி, கோர்ட்டில் சப்மிட் பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு ஒரு அத்தாட்சியை கொடுக்குறேன் ஐயா.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நம்ம அப்பா அம்மா கல்யாண ஃபோட்டோவை பாருங்கள், நம்ம கல்யாண ஃபோட்டோவையும் பாருங்கள், இன்றைக்கி நடக்கிற கல்யாண ஃபோட்டோவையும் பாருங்கள்.
ம் ம்
நம்ம அப்பா அம்மா கல்யாண ஃபோட்டோ சொல்லவே வேணாம். அம்மா அந்த பக்கம் ஒரு பக்கம் அவங்களுக்கு என்ன துக்கமா இல்லை சந்தோஷமானே தெரியாத அளவுக்கு ஒரு ஃபேஸ் வச்சுருப்பாங்க. அப்பா அதுக்கு மேலே எண்ணெய் வழிஞ்சு போய் அவர் ஒரு பக்கம் நிற்பார். ஏன் கல்யாண ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா அதை விட கொடுமையாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி பாருங்கய்யா, பார்க்க பார்க்க சந்தோஷமாக இருக்குது. அதை பார்த்தாலே அந்த ஃபோட்டோ எடுக்கிற நிகழ்விலே ஒரு நிறைய சந்தோஷம், அதுக்கப்புறம் அதை பார்க்கறதுல பெரிய சந்தோஷம். அதனால் கோர்ட்டில் சப்மிட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு அத்தாட்சி சப்மிட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தீர்ப்பு வழங்குன்னு நான் எதிர்பார்க்குறேன் ஐயா.
ஆகட்டும் ஆகட்டும், அப்படியே செய்வோம்.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மகிழ்ச்சியையே என்று ஜேசு சுந்தரமாறன் தொடர மன அழுத்தமே என்று பதிலளிக்க வருகிறார் திருமதி பாரதி பாஸ்கர் அடுத்த வாரம்.
கல்யாணன்றது அது ஒரு ஈவெண்ட் இல்லையா, அது ஒரு இமோஷன்.
ஏய்
பல உறவுகளின் சங்கமமாக இருக்குது அது. எல்லாரும் இந்த அவசர உலகத்தில் கொஞ்சம் இளப்பாறுகிற ஒரு இடமாகவும் சந்தோஷங்களை சேமிக்கின்ற ஒரு ரீசார்ஜ் நிலையங்களாக இன்றைக்கி திருமண நிகழ்வுகள் மாறி இருக்குதுன்றதான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
ஆஹா.
திருமணம் என்பது நல்ல கண்டுபிடிப்பு. அந்த வார்த்தை பாருங்க, சரியான அமெரிக்க வார்த்தை அது. எல்லாமே உங்களுக்கு கண்டுபிடிப்பு தான். காதல் என்பது தானே எழுந்து வருகிற ஒரு உணர்வுன்னு உங்களுக்கு சொல்ல தோணலை பாருங்க, அது ஒரு கண்டுபிடிப்பு. உங்களுக்கு தெரியுமா ஜேசு, ஒவ்வொரு கண்டுபிடிப்புக்கும் பின்னால் ஒரு விலைப்பட்டியல் இருக்கிறது என்பதுதான் அமெரிக்கா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிற பாடம்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.